ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாக்ஷலப்த த்ரயந்தசாரமனவத்ய குணம்புதாக்ரியம் நாராயணாத்யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. சந்தஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவः. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய பிரஸ்தாவ பத்ததியில் இருக்கக்கூடிய ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில் 124, 125 மற்றும் 126ன்னு அந்த கிரமத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சென்ற வகுப்புல கடைசியா நம்ம பார்த்த ஸ்லோகம் என்ன? தசவதன விநாசம் வாஞ்சது எஸ்ய சக்கரே தசரத மனகோக்திம் தண்டகாரண்ய யாத்ரா சச்ச பரத விமர்தே சத்யசந்தத்வயாசீத் ரகுபதி பதரக்ஷே ராஜதானிம் பிரயாந்தியா அப்படிங்கிறதான ஸ்லோகத்தை நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய சாராம்சம் என்ன, தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, நல்ல ஆச்சாரியர்களின் உதவி இல்லாமல் போனால் நம்மால பெருமாளை அடைய முடியாது. ஸோ ஜீவன்களுக்கு ஆச்சாரியனாலதான் மோட்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தர முடியும் அப்படிங்கிறதான விஷயத்தை, சூக்ஷ்மமான விஷயத்தை அந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி தேசிகன் நமக்கு காண்பிச்சு கொடுத்திருந்தார். அதை தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த 124வது ஸ்லோகம் என்ன, அதனுடைய பாவார்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போறோம். ஸ்லோகம் நம்பர் 124. என்ன ஸ்லோகம்? அபியுபேத வினிவர்த்தி சாகசா தேவி ரங்கபதி ரத்னபாதுகே அத்யசேத பவதி மகீயசா பாரதந்திரிய விபவேன மைதிலீம். அபியுபேத வினிவர்த்தி சாகசா தேவி ரங்கபதி ரத்னபாதுகே அத்யசேத பவதி மகீயசா பாரதந்திரிய விபவேன மைதிலீம் அப்படிங்கிறது இந்த 124வது ஸ்லோகம். பிரதிப்பிரஸ்தான பத்ததி அப்படிங்கிற ஐந்தாவது பத்ததியில நாம் இருந்துட்டு இருக்கோம். அந்த கிரமம்னாக்கா பிரதிப்பிரஸ்தான பத்ததியினுடைய 24வது ஸ்லோகம். என்ன இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் அப்படின்னாக்கா, அதாவது சுவாமி தேசிகன் பாதுகாதேவியானவள் திரும்ப அயோத்திக்கே வந்துட்டா அப்படிங்கிற விஷயத்த இந்த பத்ததி முழுக்க சொல்லிண்டே வரார்.
அந்த கிரமத்துல இங்க பார்த்தோம்னாக்கா, இப்போ ராமபிரான் காட்டிற்கு போறார். அப்படி போகும் பொழுது சீதை என்ன பண்றா, நானும் கூடவே வருவேன் அப்படின்னு கூடவே கிளம்பிட்டா. யாரு? சீதா பிராட்டி. ராமபிரான் எவ்வளோ தடுத்து பார்த்தார், இல்லம்மா நீ வர வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த ராமபிரான் எவ்வளோ எடுத்து சொன்னார். ஆனா அவ அந்த வார்த்தையை கேட்காம என்ன பண்ணிட்டா, ராமபிரானுடைய காட்டிற்கு வந்துட்டா. இப்போ இந்த இடத்துல பரதன் ராமபிரான அயோத்திக்கு வரும்படி ரொம்ப பிரார்த்திக்கிறான், தொந்தரவு பண்ணுறான். அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம உன்னை அயோத்திக்கு போகும்படி சொல்றார். யார? பாதுகாதேவிய. உன்னை அயோத்திக்கு திரும்ப போக சொல்றார். உடனே நீ என்ன பண்ணிட்ட, அயோத்தியை குறிச்சு திரும்ப வந்துட்ட. அந்த விஷயத்துல சீதைக்கு மேல்பட்டவள் அப்படிங்கிறதான ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கிறது. எந்த விஷயத்துல? ராமபிரான் எவ்வளோ தடுத்தார் சீதைய காட்டிற்கு வர வேண்டாம். ஆனா சீதை கேட்கல. ஆனா இந்த இடத்துல ஏ பாதுகாதேவி, நீ என்ன பண்ண தெரியுமா, ராமபிரானுடைய வார்த்தையை தட்டாம திரும்ப இந்த அயோத்திக்கே வந்துட்ட. அந்த விஷயத்துல நீ சீதைக்கு மேம்பட்டவள். பிராட்டி பெருமாளுக்கு மிகவும் பவ்யப்பட்டவள், அவளை காட்டிலும் ஆச்சாரியர்கள் மிகவும் பவ்யப்பட்டவர்கள் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தை இங்க நாம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஜீவன்கள் தப்பு பண்ணா என்ன பண்றார், பெருமாள் தண்டிக்கிறார். ஆனா ஆச்சாரியர்கள் பொறுத்து கொண்டு என்ன பண்ணுவான்னா அதை எப்படி போக்கடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பாடுபடுவாளாம். பெருமாள் ஜீவன்கள் பண்ணக்கூடிய தவறுகளை தண்டிப்பாராம். ஆனா ஆச்சாரியர்கள் இருக்கா இல்லையா, அவ அந்த மாதிரி தண்டிக்க மாட்டாளாம். அந்த பாவத்திலிருந்து அவளை எப்படி விடுவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முயற்சியை ஆச்சாரியர்கள் பண்ணுவா. ஸோ ஜீவன்களை ஆச்சாரியர்கள் காப்பாற்றுவார்கள் அப்படிங்கிறதான ஒரு தாத்பரியத்தை தான் இந்த ஸ்லோகம் மூலமா நாம தெரிஞ்சுக்கிறோம். என்ன ஸ்லோகம் அது? அபியுபேத வினிவர்த்தி சாகசா தேவி ரங்கபதி ரத்ன பாதுகே அத்யசேத பவதி மகீயசா பாரதந்திரிய விபவேன மைதிலீம். ஹே தேவி, ரங்கபதி ரத்ன பாதுகே, ரங்கநாதனுடைய உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, அபியுபேத. அபியுபேதன் என்ன அர்த்தம்? ஒப்புக்கொள்ளப்பட்டன்னு அர்த்தம். ராமபிரான் என்ன சொன்னாரோ அந்த வார்த்தையை ஒத்துண்டா இல்லையா, அதனால அபியுபேத ஒப்புக்கொள்ளப்பட்ட, வினிவிருத்தி, வினிவிருத்தினா என்ன அர்த்தம்? ராமனை விட்டு திரும்புறது அப்படிங்கிறதுக்காக ஒத்துண்டா. ராமபிரானை விட்டுவிட்டு, அவனுடைய திருவடிகளை விட்டுவிட்டு, உயர்ந்ததான திருவடிகளை விட்டுவிட்டு, வினிவிருத்தி திரும்புகிறதாக இருக்கக்கூடிய சாகசா செய்ய முடியாத காரியத்தை பண்றது இல்லையா? எப்பேற்பட்ட விஷயம் அது! எவ்வளவு பேர் அந்த பகவானுடைய எம்பெருமானுடைய திருவடி கிடைக்குமான்னு காத்துன்னு இருக்கா. ஆனா அந்த விஷயத்தை நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னாக்கா, யாருமே செய்ய முடியாத ஒரு காரியத்தை உடையதாக இருக்கக்கூடிய நீ பவதி, நீ மகீயசா மிகவும் பெரியதான பாரதந்திரிய, பாரதந்திரா சொன்னபடி கேட்கறது, பெரியவா சொல்றத கேட்கறது அப்படிங்கிறது பாரதந்திரியம்னு பேரு. அப்படி விபவேன அந்த சம்மதத்தினால மைதிலியும் சீதையை அத்தியசேத, சீதையை விட மேல்பட்டவளாக விளங்குகிறாய். இந்த விஷயத்துல ராமபிரான் சொல்லி சீதா பிராட்டி கேட்கல, ஆனா பாதுகாதேவி நீ கேட்ட இல்லையா, பெருமானுடைய திருவடியை விட்டு வரத்துக்கு நீ சம்மதிச்சிட்ட இல்லையா, அப்ப நீ எப்பேற்பட்ட மேம்பட்டவள், சீதையை காட்டிலும் மேம்பட்டவள் நீ அப்படிங்கிற மாதிரி வசத்தியா கொண்டாடுறார் சுவாமி தேசிகர். என்ன அர்த்தம்னாக்கா, பெருமாளே ஜீவன்கள் பண்ணக்கூடிய தவறுகளை தண்டிப்பாளாம், ஆனா ஆச்சாரியன்கள் அந்த தவறுல இருந்து அவளை எப்படி விடுவிக்கலான்னு தொடர்ந்து அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், ஆச்சாரியர்கள் வேற அல்ல, எம்பெருமானுடைய பாதுகைகள் வேற அல்ல, சாட்சாத் நம்மாழ்வார் தான் ஆச்சாரிய ஸ்வரூபம். அதனால அப்பேற்பட்ட சீதாபிராட்டியை காட்டிலும் மேம்பட்டவள் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தை இங்க காண்பிச்சு கொடுத்து என்ன சொல்றாருனாக்கா, அதாவது பிராட்டி பெருமாளுக்கு மிகவும் பவ்யப்பட்டவள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அவளை காட்டிலும் ஆச்சாரியர்கள் மிகவும் பவ்யப்பட்டவர்கள் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தை இங்க நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். அபியுபேத வினிவர்த்தி சாகசா தேவி ரங்கபதி ரத்ன பாதுகே அத்யஜேத பவதி மகீயசா பாரதந்திர விபவேன மைதிலி அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில 124. இது தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 125வது ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. அவ்யாஹதாம் ரகுபதேஹே பகத பிரதிஜாம் அம்சாதி ரோகணரசே விகதே தரண்யாஹ பிராதான் நிவృత్య பவதி மணிபாதரக்ஷே ஸ்பர்ஷம் பதேன விகதவ்ய வதானகேதாம். அவ்யாஹதாம் ரகுபதேஹே வகத பிரதிஜாம் அம்சாதிரோகணரசே விகதே தரண்யாஹ பிராதான் நிவృత్ய பவதி மணிபாதரக்ஷே ஸ்பர்ஷம் பதேன விகதவ்ய வதானகேதம் அப்படிங்கிறது 125வது ஸ்லோகம் தொடர் வரிசையில. பிரதிப்பிரஸ்தான பத்ததின்னு எடுத்தோம்னாக்கா 25வது ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். இதன் மூலமா என்ன சொல்றார் சுவாமி தேசிகன்னா பாருங்கோ, இந்த பூமி பிராட்டி இருக்கா இல்லையா, பூமாதேவி, அவளுக்கு பெருமாளுடைய தோல்ல ஏறணும் அப்படிங்கிறது வெகு நாளா அவ கொண்ட ஆசை. பூமாதேவி ராமபிரானுடைய தோள்கள்ல ஏறணும் அப்படிங்கிறது வெகு நாட்களா ஆசைப்பட்டுட்டே இருந்திருந்தா. அது இப்ப நடந்துரும், இப்ப நடந்துரும், இப்ப நடந்துரும்ன்ற மாதிரி வெகு காலமா வெயிட் பண்ணிட்டு இருக்கா பூமாதேவி. என்ன அர்த்தம்? ராமபிரான் தன்னுடைய தோல்ல சுமப்பான், பூமிய ஆட்சிக்கு வந்துருவான், ராஜாவா பதவி ஏத்துன்றுவான், பட்டாபிஷேகம் பண்ணிட்டுருவான், அவனுடைய தோள்கள்ல அழகா ஏறி உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெகு நாட்களா பூமாதேவி பூமியானவள் பெருமாளுடைய தோளிலே ஏற வேணும்னு ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கா. அது கைகேயி என்ன பண்ணா, வரன் கேட்டா. தசரத மகாராஜா ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் பண்ணலாம்னு முடிவு எடுத்துட்டான். அதுக்கப்புறம் கைகேயி என்ன பண்றா, ரெண்டு வரம் கேட்டுட்டா இல்லையா? கைகேயி கேட்ட அந்த வரத்தினால என்ன ஆச்சு, ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறது தடப்பட்டு போச்சு. கைகேயி கேட்ட வரத்தினால அது நடைபெறவே இல்லை. சரி, அப்பதான் நடக்கல. ஆனா அதை பரதன் விடுறதா இல்லை. பரதன் ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி எப்படியாச்சும் ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிடணும் அப்படிங்கிற முயற்சியை பரதன் எவ்வளவோ முயற்சி பண்ணி பூமியை அவரோட தோல்ல ஏத்தி வைப்பதற்கு மிகவும் முயற்சி பண்ணான். அதுவும் நடக்கல. இப்ப என்ன ஆயிடுத்து, பூமாதேவிக்கு அந்த ஆசையானது நிறைவேறாமே போயிடுது. இத பாதுகாதேவி என்ன பண்றா, பாக்குறா, எப்படியாச்சும் பூமிக்கும் பூமாதேவிக்கும் ராமனுக்கும் ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே, ஏ பாதுகாதேவி, உயர்ந்ததான எம்பெருமானுடைய திருவடியை விட்டு நீ வந்தார் போல். அப்ப என்ன ஆறுது பாருங்க, எம்பெருமானுடைய திருவடியை விட்டு பாதுகாதேவி விலகி வந்ததுனால ராமபிரானுக்கும் பூமிக்கும் சாட்சா சம்பந்தம் ஏற்படுத்தோ இல்லையோ இல்லையா? ராமபிரானுடைய திருவடியானது பூமியில பட்டுருது. அப்ப அந்த சம்பந்தத்தை கொடுத்தாய் நீ, அப்பேற்பட்ட பாதுகையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அதுக்காக தான் நீ இந்த திரு அயோத்திக்கு திரும்ப வந்தாயோ, பூமியில திருவடி படணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீ பண்ணையோ இல்லையா? ஒரு ஜீவனுக்கும் பகவானுடைய சேர்க்கை வருவதற்கு ஆச்சாரியர்கள் எவ்வளவு பெரிய கட்டத்தை பொறுத்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி இங்க சுவாமி தேசிகன் இந்த ஸ்லோகத்தை மூலம் காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன ஸ்லோகம் அது? ஹவ்யாஹதாம் ரகுபதேஹே வகத பிரதிஜாம் அம்சாதிரோகணரசே விகதே தரண்யாஹ பிராதான் நிவர்த்திய பவதி மணிபாதரக்ஷே ஸ்பர்ஷம் பதேன. ஸ்பர்ஷம் என்ன? அந்த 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 டச் இல்லையா? ஒரு ரெண்டு பேருக்கு ஏற்படக்கூடிய அந்த சம்பந்தம், எம்பெருமானுடைய திருவடி ஸ்பர்ஷம் பூமி மேல படணும் அப்படிங்கிறதுக்காகவே உயர்ந்ததான எம்பெருமானுடைய திருவடியை விட்டு விலகாமல் இருந்த நீ திரு அயோத்திக்கு வந்தது போல காணப்படுறது. அப்பேற்பட்ட உயர்ந்ததான செயலை செய்து, யார் செய்யறா அந்த செயலை? பூமாதேவி வெகு நாட்களா காத்துன்னு இருக்கா.
அந்த ஒரு விஷயம் நடக்குமான்னு. ஆனா அது நடக்கல. அதை போக்குவதற்காக ஏ பாதுகாதேவி, நீ அந்த பூமாதேவிக்கு உதவி செய்தால் போல் எம்பெருமானுடைய திருவடிக்கும் பூமிக்கும் சம்பந்தத்தை ஏற்படுத்தினாய். இப்படிதான் நமக்கும் பெருமாளுக்கும் சம்பந்தத்தை ஏற்படுத்துறதுக்காகவே பலவிதமான கஷ்டங்களை புரிகிறார்கள். யாரு? ஆச்சாரியர்கள். எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் பொறுத்துக் கொள்வார்களாம். எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் பொறுத்து கொள்ளக்கூடியவர்கள் ஆச்சாரியர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இங்க காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகன். ஸ்லோக நம்பர் 125. ஏ மணிபாதுகே, ஏ மணிபாதுகே நாம என்ன அர்த்தம்? உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே. பவதி, பவதினா நீ, தரண்யாஹா பூஹு பூமி தரா தரித்ரி தரணி, இதெல்லாம் பூமிக்கு பேரு. தரண்யாஹா, தரணினா பூமி, இந்த பூமிக்கு அவ்யாகதாம், அதாவது ஒருத்தராலும் தடுக்கவே முடியாத ஒரு விஷயம் இருக்குல்லையே, அது பிரதிஜாம். அது காட்டிற்கு போவேன் அப்படிங்கிற அந்த பிரதிஜையை உடைய வகதா நாம வகிக்கிற ரகுபதேஹே, ரகுபதினா யாரு? ஸ்ரீராமனுடைய, ராமபிரானுடைய அம்சாதிரோகண, அம்சாதிரோகண அவன் தோள்கள்ல ஏறணும் அப்படிங்கிறதுனால ஏற்பட்ட சந்தோஷம். எப்படியாச்சும் பகவானுடைய அந்த தோல்ல ஏறிடலாம், எப்படியும் அவனுக்கு பட்டாபிஷேகம் ஆயிடுத்துனா பூமியை சுமக்க வேண்டும் இல்லையா அப்படிங்கிற சந்தோஷத்துல இருந்திருந்தா. விகதே, அப்படி அவனுடைய தோள்கள்ல விகதே கொடுக்கப்பட்ட பொழுது நிவிருத்திய இந்த அயோத்திக்கு வந்து விகதா இருக்கக்கூடிய வியவதான, வியவதான மறைக்கிறதா, அந்த மறைக்கிறதுனால உண்டான நடுவுல நிற்கிறது கேதம் துக்கத்தை உடையதா இருக்கும்படி திருவடியோடு ஸ்பர்ஷம் சம்பந்தத்தை கொடுத்தாய். இப்போ ராமபிரான் எப்படியாச்சும் தோள்கள்ல தன்னை சுமப்பான்னு காத்துட்டு இருந்தா பூமாதேவி. பட் அது எவ்வளோ காரணங்களால் தடைப்பட்டுட்டே இருக்கு. முதல்ல கைகேயியால அந்த விஷயமானது தடுக்கப்பட்டது. பரதன் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்கறான், அவனாலையும் அதை போக்க முடியல. அதனால அந்த விஷயத்தை, அந்த ஸ்பர்ஷத்தை ஏற்படுத்த வேண்டும், சம்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நீ பலவிதமான கட்டங்கள், நாம பெருமானுடைய திருவடியை விட்டே பிரிஞ்சு வர்றதுன்றது யார் பண்ண முடியும்? அப்பேற்பட்ட உயர்ந்ததான விஷயத்தை பல கஷ்டங்களை நீ பொறுத்து கொண்டு இந்த பூமாதேவிக்கும் எம்பெருமானுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்தாய். அந்த மாதிரி இருக்குங்கிறத சொல்றார். அவ்யாகதாம் ரகுபதேஹே வகத பிரதிஜாம் அம்சாதி ரோகணரசே விகதே தரண்யாக பிராதான் நிவர்த்திய பவதி மணிபாதரக்ஷே ஸ்பர்ஷம் பதேன விகதவ்ய பதான கேதம் அப்படிங்கிறது 125வது ஸ்லோகமாக இருந்துருக்கு. இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 126.
பாருங்க, 126வது ஸ்லோகம் என்ன? மந்த்ராபிஷேக விரகாத் பஜதா விசுத்திம் சம்ஸ்கார வர்ஜனவசாத் அபிசம்ஸ்கிருதேன மூர்த்னா நினாய பரதோ மணிபாதுகே த்வாம் ராமாக்ஞயா வினிகிதாமிவ ராஜ்யலக்ஷ்மீம். மந்த்ராபிஷேக விரகாத் பஜதா விசுத்திம் சம்ஸ்கார வர்ஜனவசாத் அபிசம்ஸ்கிருதேன மூர்த்னா நினாய பரதோ மணிபாதுகே த்வாம் ராமாக்ஞயா வினிகிதாமிவ ராஜ்யலக்ஷ்மீம் அப்படிங்கிறது 126வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, பொதுவா உலகத்துல ஒருத்தனுக்கு இந்த ராஜ்யத்துல பட்டாபிஷேகம் பண்றது அப்படின்னா என்ன பண்ணுவா தெரியுமா? இந்த புண்ணிய தீர்த்தங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஜலங்கள், புண்ணிய நதிகள், அதுல இருந்து ஜலத்தெல்லாம் கொண்டு வருவாளாம். கொண்டு வந்து நிறைய வேதோக்தமான மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அவளுக்கு உயர்ந்ததான ஸ்நானம்லாம் செய்து வச்சு உயர்ந்த தைலங்கள்லாம் அவளுக்கு தடவி அவளுக்கு பட்டாபிஷேகம் பண்றது அப்படிங்கிறது பொதுவா இயல்பான உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். ஆனா இதெல்லாம் எங்க நடக்கும்னாக்கா தசரதர் கொடுத்த ராஜ்யத்திற்கே நடக்கும். இப்ப இங்க ராமபிரானுடைய நியமனத்தால் தான் வந்த இந்த பாதுகையாகிற அந்த ராஜ்யம் அந்த மாதிரி ஸ்நானம் முதலிய விஷயங்கள் இல்லாமலே சுத்தமான சிரசில் என்ன பண்றது, பட்டம் கட்ட வேண்டும் அப்படின்னா யாரு? பரதர் அவ்வளோ தபஸ் செய்திருக்கிறார். எவ்வளோ உயர்ந்ததான ஒரு தபஸ் பண்ணிருந்தா இந்த விஷயங்கள் எதுவுமே இல்லாம, எந்த விஷயங்கள், புண்ணிய தீர்த்தத்தினால ஸ்நானம் பண்ணி வைக்கிறது, உயர்ந்ததான மந்திரங்களை சொல்லி வைக்கிறது, உயர்ந்ததான தைலங்களை தடவி இது பண்றது, இப்படியான வழக்கமா லோகத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லாமல் இந்த சுத்தமான யாருடைய சிரசுல, பரதனுடைய சிரசுல. அப்போ எவ்வளவு அந்த பரதனுடைய சிரசானது அவ்வளவு தபஸ் செய்யப்பட்டிருந்தா நீ திரும்ப இந்த அயோத்திக்கே வந்திருப்ப அப்படிங்கிற மாதிரி இங்க காண்பிச்சு கொடுக்குற. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓ, நாதமுனிகளும் சரி மதுரகவிகளும் சரி ஆழ்வாரை அடைவதற்கு பட்ட கஷ்டத்திற்கு அளவே கிடையாது. அப்பேற்பட்ட கஷ்டத்தை அடைந்து தான் ஆச்சாரிய சம்பந்தம் அப்படிங்கிறத பண்ணியிருக்கா. அந்த மாதிரி நமக்கு ஆச்சாரிய சம்பந்தம் அப்படிங்கிறது கிடைக்கிறது அவ்வளவு சுலபமா கிடைக்கல அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும் இந்த ஸ்லோகம் மூலமா. நமக்கு கிடைக்கக்கூடிய சம்பந்தம் பகவானுக்கும் நமக்கும் ஏற்படக்கூடிய அந்த சம்பந்தத்தை உருவாக்குவதே பலவிதமான கஷ்டங்களை அடைந்து கொண்டுதான் ஆச்சாரியர்கள் நமக்கு பண்றா. அப்பேற்பட்ட உயர்ந்ததான அந்த ஆச்சாரிய சம்பந்தத்தை நாம் ஏற்படுத்திக்கணும். சாதாரணமா லோகத்துல கிடைச்சிடாது. எவ்வளவு பெரிய விஷயம் கிடைச்சிருந்தா கிடைக்கும் இல்லையா? பாருங்க, ஒரு பட்டாபிஷேகம் பண்ணணும்னால இவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருந்திருக்கணும். ஆனா இதெல்லாம் இல்லாமலே அந்த பரதனுக்கு இந்த சம்பந்தமானது ஏற்படுறது அப்படின்னா எவ்வளவு உயர்ந்ததான தபசுகளை அவன் பண்ணியிருந்திருக்கணும். அந்த மாதிரி நமக்கும் உயர்ந்ததான ஆச்சாரிய சம்பந்தம் இப்ப ஏற்படுறது அப்படின்னா நம்மளும் பலவிதமான தபஸ்களை பண்ணியிருந்திருப்போம், கஷ்டப்படாம இருக்காது. அப்படி உயர்ந்ததான அந்த விஷயங்கள் கிடைக்கிறதுனா அந்த சம்பந்தத்தை நாம் திருடப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் சொல்றாரு இங்க. மந்திராபிஷேக விரகாது பஜதா விசுத்திம் சம்ஸ்கார வர்ஜனவசாது அபிசம்ஸ்கிருதேன மூர்த்னா நினாய பரதோ மணிபாதுகே த்வாம் ராமாக்ஞயா வினிகிதாமிவ ராஜ்யலக்ஷ்மி. இவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஏ மணிபாதுகே, உயர்ந்ததான கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, பரதா, இந்த பரதர் இருக்கார் இல்லையா, ராமாக்ஞயா ஸ்ரீ ராமபிரானுடைய நியமனத்தினால வினிகிதாம் வைக்கப்பட்டிருக்கிற ராஜலக்ஷ்மி, இந்த சக்கரவர்த்தி பட்டம் போல இருக்கக்கூடிய துவாம் உன்னை மந்திராபிஷேக விரகாது, இப்படி மந்திரம் சொல்லி பண்ணப்பட்டிருக்கிற பட்டாபிஷேகம் இல்ல அப்படின்னாலே அதுக்கு என்ன கிடையாது, விசுத்தியும் தோஷம் இல்லையாம். பஜதா அடைந்ததும் சம்ஸ்கார வர்ஜனாத்து எண்ணெய் தேய்த்துக் கொள்வது முதலியா இல்லாமைனா கூட அபிசம்ஸ்கிருதேன மிகவும் என்ன பண்ணப்பட்டிருக்கு, அடையப்பட்டிருக்கு. எதனால அடையப்ப, மூர்த்னா தலையினால் நினாய எழுந்தல பண்ணி கொண்டு போனார். அப்போ எவ்வளவு உயர்ந்ததான ஒரு சம்ஸ்கார சம்பந்தமானது பரதனுக்கு இருந்திருக்க வேண்டும். அதனாலதான் அவனுக்கு அந்த சம்பந்தமானது கிடைச்சது. சாதாரணமா கிடைச்சிருமா? அப்போ எவ்வளவு பெரிய தபஸ் பண்ணியிருந்திருப்பான் அந்த பரதன்றவன் இல்லையா? பரதர் அவ்வளவு தபஸ் செய்யல அப்படின்னாக்கா நீ திரும்ப அயோத்திக்கு வந்திருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். மந்திராபிஷேக விரகாது பஜதா விசுத்திம் சம்ஸ்கார வர்ஜனவசாது அபிசம்ஸ்கிருதேன மூர்த்னானினாய பரதோ மணிபாதுகே த்வாம் ராமாக்ஞயா வினிகிதாமிவ ராஜ்யலக்ஷ்மி. இப்போ நீ திரும்பி அயோத்திக்கு வந்திருக்கனா எவ்வளவு பெரிய தபஸ் பண்ணிருக்க வேண்டும் பரதன். நாதமுனிகளும் மதுரகவிகளும் நாழ்வாரை அடைவதற்கு பட்ட கஷ்டத்திற்கு அளவே கிடையாது. பேர்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கா. அந்த மாதிரி பரதனும் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பான். அப்படி பலவிதமான கஷ்டப்படாம அந்த உயர்ந்ததான பட்டம் அந்த எம்பெருமானுடைய திருவடியை விட்டு விலகி பரதனுடைய உயர்ந்ததான சிரசுல நீ வந்திருக்கன்னா அப்ப எவ்வளோ ஒரு கஷ்டத்தை அந்த பரதன் அனுபவிச்சிருக்கணும். அப்படி கஷ்டப்படாம அவனுக்கு அந்த சம்பந்தமானது கிடைச்சிருக்குமா? இப்படியாக ஆச்சாரிய சம்பந்தம் என்பது நாம கிஞ்சித் கூட கஷ்டப்படாம கிடைக்காது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். உயர்ந்ததான அந்த சம்பந்தம் பெறணும்னாக்கா நாமும் அதை நன்னா அதனுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். ஆச்சாரியனுடைய முக்கியத்துவத்தை நாம நன்னா உணர்ந்துண்டா மாத்திரமே நமக்கு அந்த சம்பந்தமானது கிடைக்கும். மந்திராபிஷேக விரகாத்து பஜதா விசுத்திம் சம்ஸ்கார வர்ஜனவசாத்து அபிசம்ஸ்கிருதேன மூர்த்னானினாய பரதோ மணிபாதுகே த்வாம் ராமாக்ஞயா வினிகிதாமிவ ராஜ்யலக்ஷ்மீம் அப்படிங்கிறது 126வது ஸ்லோகம். இப்படியாக இன்றைய தினம் நாம 3 ஸ்லோகங்களை தெரிஞ்சிட்டோம். 124, 125, 126 அப்படிங்கிற 3 ஸ்லோகங்களுடைய அர்த்தங்களை நாம தெரிஞ்சிட்டோம். தாசன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன். தன்யவாதः.
धन्यवादाः स्वामी। धन्यवादः।
धन्यवादः स्वामी।
धन्यवादः स्वामी।